ஹாய் எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Lifestyle of Sasiங்கிற பேஜுக்கு உங்க எல்லாரையும் welcome பண்றேன். நம்ம இப்ப ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் பார்த்துருக்கோம். ஏற்கனவே நம்ம அம்பர்லா டாப்ஸ் நிறைய ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ல போட்டோம். அதுல நிறைய மூவ் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில இருந்து மறுபடியும் சாரி, இன்னைக்கு காலையில இருந்து புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய டாப்ஸ் மூவ் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. சீக்கிரம் டக்கு புக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா இந்த ரேட்ல இனி கிடைக்காது. இப்போ ட்ரெஸ் ஃபார் லெஸ்ல நம்ம பார்க்க போற நெக்ஸ்ட் வீடியோ இது ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் தான். ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்க்கே நியூ ஸ்டாக் இறக்கி கிளியரன்ஸ் பண்றேன் அப்படின்னா பாத்துக்குங்க இந்த டாப்போட வெரைட்டி எப்படின்னு. நியூவா இப்பதான் காலையில தான் இந்த பெண்டல் வந்துச்சு. லிமிடெட் ஸ்டாக் தான் ஆனா வந்திருக்கு. ஓபன் பண்ணிட்டேன் இதையும். ஆனா இன்னையில இருந்து ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த 3 நாள்ல இதுவும் கிளியரன்ஸ் சேல். எப்படி கிளியரன்ஸ் பட் எப்படி கம்மி விலையில எப்படி கிடைக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த டாப் பாத்தீங்க இல்லையா, இந்த டாப் வந்து சில்க் மெட்டீரியல். உங்களுக்கு பார்த்தா தெரியும், சில்க் மெட்டீரியல். நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிட்டு போகலாம். இந்த டாப் போட்டு இந்த த்ரெட் வருது, ஃபுல்லா த்ரெட் ஒர்க். இது வந்து பிரிண்ட் கிடையாது, த்ரெட் ஒர்க். உங்களுக்கு நல்லா தெரியும் எல்லாமே இந்த ஒரு கோல்டன் கலர் வந்திருக்கு பாத்தீங்களா, அது கூட த்ரெட்டு தான். வீவிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பின்னாடி ஃபுல்லாவே த்ரெட்டு, சில்க்ல த்ரெட்டு, ஃபங்க்ஷனுக்கு போட்டு போற மாதிரி டாப்பு. இது வந்து S to XXL வரைக்கும், S, M, L, XL, XXL 5 சைஸ்ல கிடைக்குது. இது வந்து சைடு ஸ்லிட் டாப். நம்ம குட்டியா போடுவோம் இல்லையா, முட்டி வரைக்கும், அந்த மாதிரியான டாப்பு. சைடு ஸ்லிட் உள்ள ஒரு ஃபங்க்ஷன் வேர் டாப்பு. இந்த டாப்போட இப்ப ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்டாக் கிளியரன்ஸ்ல எல்லாமே கம்மி விலைக்கு கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, இதுவும் நான் என்னுடைய ரேட்லயே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். 350 ஒன்லி. இந்த 4 டாப்ஸ் மட்டும் 350. அந்த 4 டாப்ஸ் எதுன்னு காட்டுறேன். இது வந்து என்ன சில்க் கிளாத். இது ஃபுல்லா சில்க் கிளாத், ஃபுல்லா த்ரெட் ஒர்க். அதனால 350 ஒன்லி. இது வந்து ஆரஞ்சு கலர், இது பிஸ்தா கிரீன். பிஸ்தா கிரீன்ல ஃபுல்லா ப்ளூ கலர் த்ரெட் ஒர்க். இந்த செக்குடு ஃபுல்லாமே த்ரெட் தான், full and full thread work, எதுவுமே பிரிண்டட் ஒர்க் கிடையாது. 350 ஒன்லி. கிளியரன்ஸ் சேலோட ஆஃபர் பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 350 ஒன்லி. இது 500 விற்க வேண்டிய சுடி இப்ப 350 கொடுக்குற. ப்ளூ கலர்ல கோல்டன் த்ரெட் போட்டிருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, அது நீ நெக்கு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு, அவ்வளோ அழகா இருக்கு. நெக்கு சூப்பரா இருக்கு. இது ப்ளூ கலர், இது 350 மட்டுமே. இது ஒரு பிங்க் கலர், ஆனியன் பிங்க் சொல்லுவோம் இல்லையா, அந்த பிங்க் கலர். அதுலயே ப்ளூ கலர் த்ரெட் ஒர்க்கு, அதே மாதிரி ஒரு நெக்கு சூப்பரா இருக்கு. இந்த 4 டாப்பு ரொம்ப ரொம்ப குறைவான அளவே வந்திருக்கு. 350 மட்டும்தான். 500 கொடுக்குற இந்த டாப் வந்து இப்போ நான் 350க்கு தரேன். ஸ்டாக் கிளியரன்ஸ் இல்லை, யார் வேணுமோ எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போற டாப் 4 டாப் 1000. நம்ம 250க்கு எடுப்போம் இல்லையா, அதே டாப் தான் இது. வந்து பிரபலமான ஒரு டாப்போட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது குவாலிட்டியில நம்ம குறைய சொல்ல முடியாதுங்க. ரெகுலர் யூஸ்க்கு சம்மர் கலெக்ஷன்ல இது சூப்பரா இருக்கும். நம்ம டெய்லி வெளியே போறவங்க, ஒர்க்குக்கு போறவங்க, ஒரு குழந்தைகளை கொண்டு போய் விடுறதுக்கு போறோம், இந்த மாதிரி எல்லாம் போறவங்களா டெய்லி போட்டு போறதுக்கு புதுசெல்லாம் போட முடியாதுல்ல எது, ஆனா நீட்டாவும் போடணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி போடலாம். இந்த எல்லா டாப்புமே பாத்தீங்கன்னா நெக் இப்படி இருக்கு, 3/4 ஹேண்டு, அந்த ஹேண்டு மடிச்சு ஒரு பட்டன் வச்சிருப்பாங்க அழகா. கிட்டத்தட்ட ஒரு ரிச்சான ஒரு நீட்டான டாப், அந்த மாதிரி சூப்பரா இருக்கு இந்த டாப்பு. 250 ஒன்லி. 250னா இந்த டாப் நான் ஒரு டாப்பா தரமாட்டேன், 4 டாப்ஸாக தான் எடுக்கணும். அப்பதான் நான் 250க்கு தருவேன். 4 டாப் 1000. நீங்க எந்த 4 டாப் பிடிச்சிருக்குன்னு எனக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. 4 top 1000 stock clearance sale. இங்க பாருங்க, அதுலயே red colour top, 3/4 hand, regular wear top, 450, sorry 250 only. 4 top 1000, 4 top 1000. Regular வேர்க்கு இந்த மாதிரி டாப் எப்போ போடுவீங்கன்னு கேட்டவங்க எல்லாருக்குமே சொல்றேன், இந்த டாப் 4 டாப் 1000, 4 டாப் 1000 ரூபாய் மட்டுமே. யார் வேணாலும் வாங்கிக்கிங்க. ஒரு அழகான ஃபேண்டா கலர் இது, ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சு கலர் சூப்பரா இருக்கு. இது பாருங்க, maroon colour, dark maroon colour top, regular வேர்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். S, M, L, XL, XXL 5 சைஸ்ல இந்த டாப்ஸ் கிடைக்குது. எஸ் சைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சிலர் வந்து நான் ரொம்ப லீனா இருப்பேங்க, எனக்கு வந்து சைஸே கரெக்டா செட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லுவீங்க இல்லையா, உங்களுக்கு எல்லாமே இது யூஸ்ஃபுல்லா. இது வந்து ஒரு கிரே கலர் டாப்புங்க, சூப்பரான இருக்கு. கிளாத் பயங்கரங்க, சூப்பர் கிளாத். 4 டாப் 1000. ஒரு டாப்போடைய ரேட் பாத்தீங்கன்னா 250 வருது. ஆனா ஒரு டாப்பா தரமாட்டேன், 4 டாப்பா தான் எடுக்கணும். இங்க பாருங்க, இப்ப நான் காட்டுறது எல்லாமே ரவுண்ட் நெக் டாப்பு. அடுத்து காலர் டாப் காட்டுறேன். 4 top 1000, 4 top 1000. ஒரு டாப்போடைய ரேட் பாத்தீங்கன்னா 250. ஒரு டாப்பா தரமாட்டேன், 4 டாப் செலக்ட் பண்ணிட்டு எனக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. S, M, L, XL, XXL 4 சைஸ்ல இந்த டாப்ஸ் இருக்கு. இப்போ நான் இது காமிச்சிட்டு இருக்கிறதுல XXL. XXL கிட்டத்தட்ட 45 இருக்கும். 44 தான் ஆனா XXLங்கிறது, ஆனா 45 இருக்கும். மெஷர்மெண்ட் நல்ல பெருசு. இங்க பாருங்க, பிளாக்ல சூப்பர் டிசைன் இல்ல, இது ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப நேர்த்தியான டாப்பு. 250 ஒன்லி. 4 டாப் 1000. இந்த ரெட்டு நம்ம ஃபர்ஸ்டே பார்த்துட்டோம், மறுபடியும் காட்டுறேன். இந்த ரெட் பாருங்க, இப்போ பாருங்க, இது ஒரு red colour top, blue colour print work கொடுத்துருக்காங்க. 250 ஒன்லி. ஆனால் ஃபோர் டாப் 1000 தான் தருவேன். ஃபோர் டாப்ஸ் டக்கு புக்குன்னு எடுத்துக்கோங்க. ரெகுலர் வேர்க்கு, டெய்லி வேர், ஆஃபீஸ் போறதுக்குலாம் இது ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். அப்பா, சூப்பர் கலர் இது. இப்போ ஒரு pastel colour, chocolate pastel, super ஒரு நேர்த்தியான கலரு. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் போட்டுக்கோங்க. இது வந்து ராமர் கிரீன் கலர், 3/4 ஹேண்டு, சூப்பராக இருக்கு டாப்பு. யாருக்கு வேணுமோ டக்கு டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா எனக்கு டைம் இல்லை. மற்ற டாப்ஸ் எல்லாமே நான் கொடுக்க வேண்டியதாக இருக்கு. இங்கே பாருங்க, அப்பா சூப்பர் டாப் இது. அவ்வளோ நல்லா இருக்கு. டாப்போட கிளாத் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பருங்க. நல்லா ஸ்பன்னா இருக்கு. காட்டன் தான். ஆனால் இங்க பாருங்க, இது வந்து காலர் டாப். இது வந்து காலர் டாப். இப்போ நான் காட்ட போடுறது எல்லாமே காலர் டாப் தான். இதுவும் 250 தான். 4 top 1000. Collar top number 1 பாத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இப்போ காலர் டாப்லயே இது straights 3/4 hand, S, M, L, XL, double XL. பாருங்க, இது நேவி ப்ளூ, ஆரஞ்சு கலர். இது எல்லாமே காலர் டாப்புங்க. காலர் டாப்பு 3/4 ஹேண்ட் இருக்கிறது. இனி நம்ம பார்க்க போறது காலர் டாப்பு 5 இன்ச் ஹேண்ட் இருக்கும். ஏன்னா நம்ம சிலர் வந்து 3/4 ஹேண்ட் விரும்புறது இல்ல, கை இங்க வலிக்குதுன்னு சொல்லிட்டு 5 இன்ச் ஹேண்ட் மட்டும் தான் கேட்கறாங்க. அதுக்காக இந்த டாப். இங்க பாருங்க, காலர் அழகா இருக்குல்ல, நல்ல பூ டிசைன், செம்ம சூப்பரான டாப்பு, பூ டிசைன்ல இருக்கு. இதோட ஹேண்ட் வந்து உள்ள இருக்கு. ஹேண்ட் காமிக்கிறேன் இருங்க. இது பேக்கெட். இங்க பாருங்க, ஹேண்ட் 5 இன்ச் எவ்வளோ லென்த் இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட 7 இன்ச்சே இருக்கு. நீங்க ஸ்டிச் பண்ணும்போது ஒரு 2 இன்ச் போயிடும் இல்லையா? 5 இன்ச் ஹேண்ட் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல இது வரைக்கும் வர்ற மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த டாப் பேக்கெட்டோட இருக்கிற டாப். இந்த டாப் எல்லாம் பேக்கெட் இருக்கு. 250 only, 4 top 1000. Black and white checked top இது. இதுவும் 5 இன்ச் ஹேண்டு, 250 ஒன்லி. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா நிறைய சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு நான் அந்த டாப்ல எல்லாம் சோல்ட் அவுட் போட்டிருந்தேன். ப்ளூ கலர் டாப்பு இக்கத் பிரிண்ட்ல போட்டிருக்காங்க. 250 ஒன்லி. இது ரக்ஸோனா கிரீன் கலருங்க. எவ்வளோ அழகா இருக்கு தெரியுங்களா? ஒயிட் கலர் த்ரெட் இடையில கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதுவும் காலர் நெக் தான். 5 இன்ச் ஹேண்டு சூப்பரா இருக்கு. ரக்ஸோனா கிரீன் கலர் சூப்பரா இருக்கு. 250 ஒன்லி.
இது ப்ளூ கலர் டாப்பு, ரெட் கலர்ல பட்டன் கொடுத்துருக்காங்க. ரெட் கலர் லெக்கின் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த டாப்புக்கு. இதுவும் collar top, 3/4 hand, sorry, 5 inch hand, நாலு டாப் 1000. இதுவும் ஒரு ரெக்ஸோனா கிரீன் தான், ஆனால் டிசைன் வேற. அப்ளைவே காமிச்சது டிசைன் வேற, இது வேற டிசைன். இது ஜோப் இருக்கு, 5 இன்ச் ஹேண்ட் இருக்கு. யார் வேணுமோ டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. 250 only, 4 top 1000. நாலு டாப்பாக தான் தருவேங்க. யாராவது ஒரு டாப் தாங்க அப்படி இல்லை கேட்காதீங்க. ஏன்னா அது உங்களுக்கும் லாஸ் தான், எனக்கும் லாஸ் தான். கிளியரன்ஸ் இல்லை. 250, நாலு top 1000. Regular wear top, pure cotton. அப்பா, இந்த டாப் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஃபோர் டாப் 1000. யார் வேணுமோ டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. இது ஒரு பிங்க்கு, ஆனியன் பிங்க் கலர்ல இருக்கு, ஒயிட் பிரிண்ட்ல இருக்கு, ஒயிட் பட்டன் இருக்கு, சூப்பரா இருக்கு. ஜோப்பும் இருக்கு, ஹேண்டு 5 இன்ச் ஹேண்டும் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்து எல்லா டாப்புமே பார்த்தீங்கன்னா 250 தான். ஆனால் 250ன்னு ஒரு டாப் தர மாட்டேன், ஃபோர் டாப் 1000ஆக தான் தருவேன். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய சோல்ட் அவுட் ஆகுது. எது இல்லைன்னு சொல்றதுக்கு எனக்கும் சங்கடமா இருக்குது. இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. இப்போ இந்த டாப் எடுத்துட்டீங்கன்னா எக்ஸ்எல்ல ரெண்டு பீஸ், எல்எல்ல ரெண்டு பீஸ், மூணு பீஸ், அஞ்சு பீஸ் அதுக்குள்ளதான் இருக்கும். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கோங்க. Thank you.